கடவுள் இல்லை என்று சொல்வதை விட ஒருவன் சொன்னான், நானே கடவுள் என்று ஒருவன் சொன்னான். நான் தான் கடவுள், என்னை தவிர யாரையும் வழிபாடு செய்யக்கூடாது, என்னுடைய சிலைகளை நிறுவுங்கள் என்று ஆலயங்களில் இருக்கக்கூடிய கடவுள் சிலையெல்லாம் எடுத்துவிட்டு அவனுடைய சிலையை நிறுவினான். வேதம் தொடங்குகிற பொழுது பரமாத்மாவின் நாமத்தை சொல்லி ஹரிஹி ஓம் என்று தொடங்கக்கூடிய அந்த வேதத்தை அவன் சொன்னான். ஓம் ஹிரண்யாய நமக என்று சொல்லித்தான் வேதம் தொடங்க வேண்டும் என்று அறைகூவல் விடுத்தான். நீண்ட நாள் என்று சொன்னால் கோடிக்கணக்கான வருஷம் செய்தான். கடவுளே இல்லை என்று சொல்லிக்கொண்டே வந்தவனை பார்த்து இந்த உலகம் பயந்தது. இதற்கு எங்கே நீ விடியல் வைக்கப் போகிறாய் என்று சொன்னால் அவனுக்கே இறைவன் ஒரு நல்ல மகனை பிறக்க வைத்தான். அவன் வீட்டிலே இருந்தே வந்தான். அவன் பெயர் பிரகலாதன். பிரகலாதன் என்று சொன்னால் பெரிய மகிழ்ச்சியை உடையவன் என்று பொருள். அவனுக்கு மிக நல்ல விதி வசத்தினாலே அவன் கர்ப்பத்திற்குள்ளே இருக்கிற பொழுதே நாரத மகர்ஷியினுடைய ஆசிரமத்திலே இருந்ததினாலே அங்கேயே அவனுக்கு உபதேசம் கிடைத்து விட்டது. நாரதர் அவன் கருவிலே இருக்கிற பொழுதே ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை உபதேசம் செய்து விட்டார். அவன் பிறந்து வளர்ந்து அவனுடைய கல்வி கற்பதற்கான ஆசிரமத்திற்கு செல்லுகிற பொழுது, குருகுலத்திற்கு செல்லுகிற பொழுது ஆசிரியர்கள் வேதம் தொடங்குகிறார்கள். ஓம் இரண்யாய நமக. பிரகலாதன் சொல்லுகிறான், ஏன் இப்படி சொல்லுகிறீர்கள்? அழியக்கூடிய தன்மையிலே இருக்கக்கூடியவர்களை எந்த காலத்திலே இருந்தாலும் தோன்றிய பொருள் அழிந்துதான் ஆகும். ஆகினால் என் தந்தை பெயரை சொல்லாதீர்கள். ஹரிஹி ஓம், ஓம் நமோ நாராயணாய, இப்படித்தான் சொல்ல வேண்டும். ஆசிரியர்கள் பயந்து போய்விட்டார்கள். என்ன இப்படி ஒருவன் புதிதாக தொடங்கி இருக்கிறான், கோடிக்கணக்கான ஆண்டாக இப்படித்தானே வழி வழியாக நடந்து கொண்டே இருக்கிறது என்று அவர்கள் பத்திரமாக திரும்ப கொண்டே தந்தையிடத்திலே ஒப்படைத்து விட்டார்கள்.